சூரா பக்கராவிலே அல்லாஹு தஆலா இந்த செய்தியை சொல்கின்றான். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாப். அல்லாஹு தஆலா தெளிவாக அவர்களுக்கு வேதத்தை அருளி இருக்கின்றான். வயஷ்தரூன பிஹி சமனன் கலீலா. அந்த வேதத்தை அவர்கள் மறைத்து மக்களிடத்திலே அந்த வேதத்தின் மூலமாக சம்பாதிக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். இது யார்? அவர்களுடைய பாதிரிமார்கள், அவர்களுடைய மார்க்க தலைவர்கள். யஷ்தரூன பி ஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை விற்பனை செய்யக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். உலாயிக மா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் இல்லன்னார். அவர்கள் தங்களுடைய வயிற்றை நிரப்புவது நெருப்பினால் தான். இந்த வேதத்தை விற்று பிழைக்கின்றார்களே, வேத கருத்துக்களை மக்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். வேதத்தில் இருக்கின்றது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்படவில்லை, அவர்கள் சிலுவையில் அறை அறையப்படவில்லை, எங்கும் அவர்கள் சொல்லவில்லை, இஞ்சிலில் அப்படி ஒரு செய்தியே இல்லை. ஆனால் மக்கள் எல்லோரும் நம்பிவிட்டார்கள். எனவே அவர்களுக்கு மாற்றமாக நாங்கள் சொல்ல முடியாது என்று மக்களுக்கு ஏற்றவாறு மார்க்கத்தை மார்க்க தலைவர்களும் மாற்றிக்கொண்டார்கள். இதை அல்லாஹு தாலா கண்டிக்கின்றான். இது இஸ்லாத்திலும் ஏற்பட்டு விடக் கூடாது என்று அல்லாஹு தாலா கண்டிக்கின்றான். எனவே அப்படி செய்யக்கூடியவர்கள் மா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார், அவர்கள் தங்களுடைய வயிற்றை நிரப்புவது உணவினால் அல்ல, நெருப்பினால், நெருப்பினால் நிரப்புகின்றார்கள். வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, மறுமையிலே அல்லாஹு தாலா இவர்களோடு பேசவும் மாட்டான். வலா யுஸக்கீஹிம், இவர்களை அல்லாஹு தாலா தூய்மைப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், இவர்களை அல்லாஹு தாலா கடுமையாக தண்டிப்பான். எத்தனை தண்டனை, எத்தனை தண்டனை! எதற்காக? வேதத்தில் உள்ளதை சொல்லாமல் மக்கள் எல்லோரும் எதை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, மக்கள் எல்லோரும் எதனை சொல்கின்றார்களோ, மக்களிடத்தில் எதை சொன்னால் அவர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ அவற்றை சொல்வதனால் வரக்கூடிய விலை. மார்க்கத்தை படித்தவர்கள், மார்க்கத்தை கற்றவர்கள், அல் குர்ஆனை படித்தவர்கள், சுன்னாவை படித்தவர்கள் அவர்கள் படித்ததை சொல்ல வேண்டும். அவர்கள் கற்றதைத்தான் மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லை இல்லை நாங்கள் அதனை கற்றுக் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னால் உலாயிக மா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார், அவர்களுக்கு முதலாவது தண்டனை நரக நெருப்பைத்தான் அவர்கள் மக்களிடத்தில் பணமாக வாங்கி சாப்பிடுகின்றார்கள். இரண்டாவது தண்டனை வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, மறுமையில் இவர்களை அல்லாஹ் பார்க்கவே மாட்டான், பேசவே மாட்டான்.
வலா யுஸக்கீஹிம். ஆ இந்த உலகத்துல நாங்க அவர்களை போற்றிக் கொண்டிருப்போம், புகழ்ந்து கொண்டிருப்போம், பெரும் மேதைகளாக நாங்கள் கருதி கொண்டிருப்போம், மாலை சூடி இருப்போம். ஆனால் வலா யுஸக்கீஹிம் யௌமல் கியாமா, மறுமையில் அல்லாஹ் தஆலா அவர்களை தூய்மை நல்லவர்கள் என்று சொல்ல மாட்டான். மிக மோசமானவர்கள், இழிவானவர்கள் என்று அல்லாஹ் தஆலா பிரகடனப்படுத்துவான். வலஹும் அதாபுன் அலீம், கடைசியாக அவர்களுக்கு கடுமையான தண்டனையும் இருக்கின்றது என்பதை அல் குர்ஆன் சுட்டிக்காட்டுகிறது. சூரா பக்ராவை படித்து பாருங்கள். இந்த செய்திகளை மிக தெளிவாக அல்லாஹு தாலா சொல்கின்றார்.